ஸோ ஹாய் கைஸ், நான் சண்முகம். இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னா வந்து நயினார் கோயில், அதாவது நாகநாதர் சுவாமி திருக்கோயில். எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பரமக்குடி மாவட்டம். சரிங்களா? நான் பஸ் ரோட்லாம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிற குளத்தோட பேர் வந்து வாசுகி தீர்த்தம். ஒரு கோயிலில் கோயில் கூட இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, கோயில் அளவுக்கு குளம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். இல்லை நீராடிட்டு நேராக நடந்து வந்தோம்னா வேணுங்கிற ஜாமான்லேருந்து எல்லாமே ஃப்ரண்ட்லேயே விற்கும். சைடில் அல்வா கடையில் இருந்துச்சு, நான் பார்த்தேன். நல்லா மூன்றாம் பால் தீர்த்துருந்தாங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நேராக கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு அர்ச்சனை தட்டு, உப்பு, அப்புறம் வந்து முட்டை வாங்கிக்கிட்டோம். சரிங்களா? கோயிலுக்கு வரக்கான முதல் காரணம் வந்து என்ன அப்படின்னா வந்து பாட்டி வந்து வீட்டில் நான் 3-4 தடவை பாம்பு பார்த்துட்டேன்டா, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு தடவை போயிட்டு வந்துடுவோம், தோஷமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பேசிக்கிட்டே கோயிலை பார்த்துருவோம். நாகநாத சுவாமி திருக்கோயில். இங்கே யார் யார் இருக்காரு அப்படின்னா வந்து நாகநாதர் இருக்காரு, சௌந்தரநாயகி இருக்காங்க, முருகன், அப்புறம் 3 விநாயகர், 3 விநாயகர் 3 மூஞ்சரோட இருப்பார். அப்புறம் பார்க்கும்போது நாகப்புத்து இருக்கு. இந்த கோயிலுக்கு வித்தியாசமான விஷயங்கள் சொல்லிடுறேன். எல்லா இடத்துலையும் சிவன் வந்து கிழக்கு பார்த்து இருப்பார், ஆனால் இங்கே மேற்கு பார்த்து இருப்பார். சரிங்களா? அது ஏன் மேற்கு பார்த்துருக்காருன்னா வர்ணநாம தேவர், சரிங்களா, அவரோட பாட்டை, அவரோட மீன் அந்த கவிதையை பாட்டை கேட்கறக்காக மேற்கு பக்கம் திரும்பி இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவன் கோயில்ல பிரம்மதேவன், பிரம்மா இருக்கிறது வந்து ஒரு அரிதான விஷயம். ஆனா இந்த கோயில்ல பிரம்மா இருப்பார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஹிந்துக்களை தாண்டி இஸ்லாமிய மக்கள் இந்த கோயிலை வந்து கும்பிடுறது. பேசிட்டு போயிடுவோம். இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாகப்பாம்பு, ஐ மீன் நாக சிலை. இந்த சிலையில வந்து உப்பை வேண்டிக்கிட்டு கொட்டும் போது வந்து உங்களுக்கான தோஷம் விலகுது அப்படிங்கிறது பேச நல்ல ஐதீகமாக இருக்குது. தாண்டி வந்தால் பெரிய நன்றி இவர் தான். சரிங்களா? அப்போ நம்ம பேக் டு ஸ்டோரி போயிடுவோம். எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பாலும் அந்த கோயிலை கும்பிட்றாங்கன்னா இந்த கோயில் தான் ஃபர்ஸ்ட் கேள்விப்படுறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரதிஷ்டைப்பட்ட கோயில் வச்சுக்கோங்களேன். அது என்னடா இஸ்லாமியர்கள் வந்து கும்பிட்றாங்க, அதுல என்னடா இருக்கு அப்படின்னா வந்து கோயில் என்ன எழுதியிருக்காங்களோ அதை அப்படியே படிக்கவா உங்களுக்கு. திருமருதூர் என்ற நாயனார் கோவிலில் அருட்பாலிக்கும் ஸ்ரீ நாகநாதர் வருணாம தேவரின் கீதம் கேட்டு மேற்கு நோக்கி காட்சி தந்ததாக வரலாறு. வாய் பேசாத முல்லாவின் மகள் நாயனார் என்று பேசிய அதிசயம் நிகழ்வுற்ற தலமாகும். திருமண தடைகள், குழந்தையின்மை, தீராத நோய்கள் போன்ற தோஷங்கள் நீங்கும் தலமாகவும், கால சர்ப்ப தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய ராகு தலமாகவும் போற்றப்படுகிறது. இங்கு உள்ள புத்தடியில் பால் முட்டை வைத்து வேண்டுதல் செய்யும் சகல நலங்களும் கிடைக்கும் என நம்பிக்கை மிக நீண்ட காலமாக இருக்கிறது. ஓகே, கதையை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த காலத்துல இஸ்லாமியர் மன்னர் இருந்திருக்காரு. அவரோட பொண்ணுக்கு பேச்சு வராம நிறைய இடத்துல போய் கும்பிட்டுருக்காரு.
அப்போ இந்த கோயிலுக்கு வரும்போது அல்லா நயினார்னு அவங்களுக்கு பேச்சு வந்திருக்கு. ஸோ அதனால் இங்கே அவர் வந்ததுனால இங்கே nainar கோயில் நயினார் ஊர், நயினார் கோயில் அப்படின்னு பேர் வந்துச்சு. அதுக்கப்புறமே பெரும்பாலும் இதையும் தாண்டி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அது வந்து என்னன்னா, திருசங்கு அப்படின்னு ஒரு நபர் இருந்திருக்கார். அவருக்கு வந்து உயிர் மட்டும் தானே மேலே சொர்க்கத்துக்கு போகுது, நான் உடலோட போகணும்னு ஆசைப்பட்டு வசிஷ்டர் போய் கேட்டிருக்காரு. வசிஷ்டர் என்ன சொல்லியிருக்காரு, நீ ஒரு வருஷம் கடும் தவம் பண்ணினா அங்கே போயிடலாம், இந்த மாதிரி நடந்துடும் இருக்காரு. இவர் ஒரு வருஷம்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னோடனே நான் வேற யார்கிட்ட கேட்கிறேன், சரி போன்னு சொல்லிட்டு ஒரு ஒழுங்கா பண்ணாம ஓகே ஒரு சின்ன பிரேக்கு. இந்த பாதையில் அப்படியே நேராக போனோம் அப்படின்னா நம்ம நாகநாத சுவாமி இருப்பார். அவங்கள கும்பிட்டுட்டு அப்படியே லைட்டாக வெளியே வந்தோம் அப்படின்னா சௌந்தரநாயகி அம்மன் இருப்பார். சௌந்தரநாயகி அம்மனை பொறுத்தவரை முகப்பொலிவு முகத்தெளிவு அப்படிங்கிறதுக்குலாம் அவங்கள வேண்டிக்கிட்டா அவ்வளோ நல்லது நடக்குமா. ஸோ அவங்களே கும்பிட்டுட்டு அப்படியே பொடிநடையே கீழ்படி இறங்கி வந்தால் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. இப்போ நம்ம பழையபடி நம்ம கதைக்கு போவோமா? நம்ம கதையில் எங்கே பார்த்தோம், ரிஷிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி கேட்குறாரு அவர். இந்த மாதிரி ஒரு ரிஷி வந்து ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணுன்னு சொன்னோன்னே, ஒரு வருஷம்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாரா, இல்லை நமக்கு ஒரு வருஷம் பண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட் வரலன்னு போய் பேசுறாரு, ரெண்டு பேரும் வாக்குவாதமாகி அவர் சாபம் விட்டுறாரு, நான் வேற ஆள்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே. உடனே விஸ்வாமித்திரர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி அவர் சாபம் விட்டாரு, எனக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் என்ன பண்ணார், ஒரு 1000 ரிஷிகளை கூப்பிட்டு சங்குக்கு வந்து சாபம் இருக்கு, நீங்கள் இது விருத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க நான் வந்து 1000 பேர் சாபம் வாங்கிட்டு இருந்ததுக்கு நம்ம வசிஷ்டர் சாபம் வாங்கிட்டு இருந்ததுக்கு நம்ம பண்ணுறதா அப்படின்னு சொன்னோடனே இவர் காண்டாகி இந்த 1000 பேருக்கு சாபம் விட்டுறாரு. உடனே இந்த 1000 பேர் இந்த கோயிலுக்கு வந்து அந்த சாப விமோசனத்துக்கு வந்து அடைகிறாங்க, சரிங்களா? ஸோ அப்படி ஒரு கதை இருக்கு. இதையும் தாண்டி நம்ம கோயிலுக்கான ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த சட்ட சிக்கலில் பொய் சாட்சி சொல்லுவாங்க, இல்லை உங்கள் சைடு நியாயம் இருந்தாலும் சரி தப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம நாகநாதர் மாதிரி ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து தலைவர் யாரும் இல்லை. நான் இந்த கோயிலில் மஞ்சளாக இருக்காங்களா, இவங்க தான் பிரம்மா. ஓகே, நம்ம கதைக்குள்ளே போவோம். ஸோ நீதி வாங்கி கொடுக்கறது வந்து நம்ம நாகநாதர் மாதிரி ஒரு நமக்கான ஒரு உறுதுணை வேறு யாருமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பாதையில் நேராக போனால் நம்ம சனீஸ்வரன் ஐயா பார்க்கலாம், என்னோட சனீஸ்வரர். அதே மாதிரி சைடில் நவகிரகங்கள் அவங்களையும் பார்க்கலாம். அப்படியே திரும்பி சைடு வந்தோம்னா நம்ம நாகப்புத்து இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி கோயிலோட புகழுங்கிறது நிறைய இருக்குது. வாசலுக்கு வாசுகி தீர்த்தமாக இருக்கட்டும் சரி, இந்த கோயிலில் வந்தால் ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும், நிறைய இருக்குது. வெளியே பிரதிகாரத்தை சுற்றுற ஒரு ஃபுட்டேஜ் எனக்கு ஏறிச்சு, அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை கிடைச்சோன்னே கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ இருந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பாய்.